ஹலோ மக்களே, welcome back to our channel Bigg Boss season nine. இன்னைக்கான Unseen Promo ஒன்னு ரிலீஸ் ஆயிருக்கு மக்களே. இந்த வார வீக்லி டாஸ்க்கான ஜமீன்தாரும் நெக்லஸும் இந்த டாஸ்க் உள்ள ஒரு சின்ன டாஸ்க் ஒன்று கொடுப்பேன்னு சொன்னார்ல பிக் பாஸ், அதை தான் வந்து இங்க கொடுத்துருக்காப்ல. அந்த டாஸ்கோட நேம் என்னன்னு பாத்தீங்கன்னா கண்டுபிடி கண்டுபிடி. இதான் வந்து டாஸ்கோட நேம். அதாவது ஒரு டேபிள்ல வந்து பல வகையான உணவுப் பொருட்களை வந்து வச்சிருப்பாங்க. பசர் அடிக்கும் போது பிக் பாஸ் வந்து ஒரு உணவுப் பொருளோட நேம சொல்லுவாப்ல, அதை வந்து கரெக்டா கண்டுபிடிக்கணும். அது எந்த டீம் கரெக்டா கண்டுபிடிக்குதோ அவங்களுக்கு வந்து ஒரு பாயிண்ட். அது மட்டும் இல்ல, அவங்க கண்ணை வந்து கட்டிடுவாங்க, ஓகேவா? அவங்களுக்கு எதுவுமே தெரியாது, பிளைண்ட் ஃபோல்ட் பண்ணிட்டு தான் அவங்க வந்து அந்த பொருளை வந்து கண்டுபிடிக்கணும், ஓகேவா? மொத்தம் அஞ்சு நபர்கள் வந்து ஒரு ஒரு டீம்ல வந்து அஞ்சு நபர்கள் வந்து பங்கேற்கலாம். பட் ஆனா ஒரே டைம்ல வந்து ரெண்டு பேருக்கு தான் போட்டி. ஒன்னு வந்து மாடர்ன் சினிமாக்கும் இன்னொன்னு வந்து ரெட்ரோ சினிமால இருந்தும் ஒருத்தர் ஒருத்தர் வருவாங்க. அந்த இடத்துல வந்து பிக் பாஸ் வந்து ஒரு பொருளை சொல்லுவாப்ல நேமு, அந்த நேம் வந்து கரெக்டா அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது எந்த பொருள், இப்ப புடலங்கான்னு சொல்றாங்கன்னா அந்த புடலங்காவை கரெக்டா எடுத்து காமிச்சிட்டாங்கன்னா அந்த டீமுக்கு ஒரு பாயிண்ட். அதுக்கப்புறம் இன்னொருத்தர் வருவாங்க, ஓகேவா? ஃபர்ஸ்ட் யார் யார் வரான்னு பாத்தீங்கன்னா நம்ம சாண்ட்ரா அவர்களும் அமித் பார்கவம் தான் முதல்ல வந்து போட்டி போடுறாங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம கனி அவர்களும் ரம்யா ஜோவும் வராங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம வியன்னாவும் ஆதிரையும் வந்து விளையாடுறாங்க. லாஸ்டா வந்து கானா வினோத் அவர்களும் திவ்யா கணேஷும் விளையாடுறாங்க, ஓகேவா? இந்த மாதிரி வந்து மொத்தம் அஞ்சு ரவுண்டா நடக்குது. நெக்ஸ்ட் அந்த லீடர் போர்டும் காமிச்சிருந்தாங்க. அதுல யார் வின் பண்ணிருக்காங்கன்னு நம்ம அதை கிளீனா பார்க்க முடியுது. அதாவது ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல வந்து நம்ம மாடர்ன் சினிமாஸ் வந்து மூணு பாயிண்ட் எடுத்திருந்தாங்க, ரெட்ரோ சினிமா வந்து ரெண்டு பாயிண்ட் எடுத்திருந்தாங்க. அதே மாதிரி அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், மாடர்ன் சினிமா வந்து ரெண்டு பாயிண்ட், இந்த பக்கம் ரெட்ரோ ஒன்னு. அதே மாதிரி மொத்தமா கணக்கு போட்டு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாலு ரவுண்ட்ல நம்ம மாடர்ன் சினிமாஸ் வந்து ஒன்பது பாயிண்ட் எடுத்திருந்தாங்க. அதே மாதிரி நம்ம ரெட்ரோ சினிமாஸ் வந்து மொத்தம் அஞ்சு பாயிண்ட் தான் எடுத்திருந்தாங்க. இதுல இருந்தே தெரியுது யார் வின்னர்ன்ட்டு. சோ மாடர்ன் சினிமாஸ் தான் வின் பண்ணிருக்காங்க. அதுவும் இல்லாம விஜே பார்வதி, சாண்ட்ரா, கானா வினோத், நம்ம சபரி இவங்களாம் தான் வந்து வின் பண்ணிருக்காங்க. இதை தான் இங்க பார்க்க முடியுது. சோ இவங்களுக்கு இது ஒரு அடிஷனலான பெனிஃபிட் தான், ஓகேவா? அந்த நெக்லஸ் வந்து தொலையாம பாத்துக்கிட்டாங்கன்னா இவங்களுக்கு வந்து இது ஒரு அடிஷனல் அடிஷனல் பெனிஃபிட். அப்படி தொலைச்சிட்டாங்கன்னா அது வந்து பெனிஃபிட்டா இருக்காது. ஏன் நான் சொல்றேன்னா, பிக் பாஸ் கொடுக்கும் போதே தெளிவா சொல்லியிருந்தாப்புல, நீங்க நெக்லஸ பத்திரமா பாத்துக்கணும். நெக்லஸ் வந்து தொலைஞ்சிடுச்சுன்னா, அதாவது ஆப்போசிட்ல இருக்கிற டீம் வந்து அதை திருடிட்டாங்கன்னா நீங்க வந்து அதை கண்டுபிடிச்சு வச்சிடணும் மறுபடியும். அப்படி வைக்கலனா லாஸ்டா வீக்கெண்ட்ல வந்து நீங்க வந்து டைரக்டா நாமினேஷன் போயிடுவீங்க, ஓகேவா? இவங்க வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கிப்பாங்க. அப்படி வந்து ரெண்டு பேருமே நெக்லஸ் எடுக்கல, ரெண்டு பேருமே வந்து நெக்லஸ் வந்து திருடல அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த டாஸ்க் வச்சிருக்காரு பாத்தீங்களா உள்ளுக்குள்ள, அந்த டாஸ்க்கை வச்சு இப்ப பாயிண்ட் அடிக்கிறாங்களா, ஒரு அஞ்சு பாயிண்ட் தராங்களா, அதே மாதிரி வந்து இன்னொரு அஞ்சு பாயிண்ட் அந்த மாதிரி வாங்கிட்டே இருக்கிறவங்களுக்கு வந்து அடிஷனல் பெனிஃபிட். அவங்களுக்கு வந்து டைரக்டா வந்து அந்த தலைப்போட்டியில பங்கேற்கலாம், ஓகேவா? இதுதான் வந்து பெனிஃபிட்ஸ் வந்து பிக் பாஸ் சொல்லியிருந்தாப்ல. அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் நான் போன வீடியோல தெளிவா மென்ஷன் பண்ணியிருந்தேன், அதை பார்க்காதவங்க அங்க பார்த்துட்டு வந்துருங்க. சோ இன்னைக்கான இந்த கண்டுபிடி கண்டுபிடி டாஸ்க்ல வந்து மாடர்ன் சினிமாஸ் தான் வின் பண்ணிருக்காங்க, விஜய் பார்வதி டீம் தான் வின் பண்ணிருக்கு. சோ இதுதான் மக்களை இப்போதைக்கான அப்டேட். லைவ்ல வந்து இன்னும் இன்னும் வந்து டாஸ்க் ஸ்டார்ட்டே பண்ணல, அது எப்ப ஸ்டார்ட் பண்ண போறான்னு தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போதைக்கு எல்லாரோட கேரக்டரும் சொல்லியிருக்காங்க, எல்லாரையும் கன்ஃபெஷன் ரூம் கூப்பிட்டு வந்து அந்த மூவிஸ் வேற போட்டு காமிச்சிருக்காங்க, மூவில வர கிளிப்பும் வந்து போட்டு காமிச்சிருக்காங்க, ஓகேவா? இந்த கிளிப்பு மாதிரி தான் வந்து நீங்க வந்து நடிச்சு நடிக்கணும். பட் ஆனா வெளியே போயிட்டு இந்த கிளிப் எங்களுக்கு போட்டாங்க, இந்த மாதிரி சீன்ஸ் எல்லாம் இருக்குன்னா சொல்லக்கூடாது. நீங்க வந்து அந்த இப்ப டிஆரா டிஆர்னா நீ விஆர்னு வச்சுக்கோ, அந்த மாதிரி மாத்திக்கிறாங்க, ஓகேவா? சோ இதுதான் இன்னைக்கு இன்னைக்கு லைவ்ல போயிட்டு இருக்கு மக்களே. இன்னும் வந்து டாஸ்க் ஸ்டார்ட் பண்ணல. டாஸ்க் ஸ்டார்ட் ஆகும்போது நான் வந்து மறுபடியும் அப்டேட் பண்றேன். இல்லனா எபிசோட் முடிஞ்சோடனே லைவுக்கு வரேன், அங்க வந்து எல்லாரும் மீட் பண்ணலாம். சோ அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐகானை தட்டி விடுங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாம் உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take.